சத்திரக்குடியில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பாஜகவினர் பொதுமக்கள் பங்கேற்று மூவர்ண கொடியுடன் நடத்திய வெற்றி பேரணி. விண்ணை பிளந்த வந்தே மாதரம் கோஷம். காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் உயிரிழந்தனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை அடைந்ததை அடுத்து அதனை கொண்டாடும் வகையிலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு காரணமான முப்படை வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சத்திரக்குடியில் பாஜகவினர், பொதுமக்கள் ஆகியோர் மூவர்ண கொடியுடன் பங்கேற்ற வெற்றி பேரணி சத்திரக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் அருகாமையில் தொடங்கி சத்திரக்குடி பகுதியில் உள்ள முக்கிய சாலைகளின் வழியாக வந்து சத்திரக்குடி பாலமுருகன் ஆலயம் வரை சென்று நிறைவடைந்தது. வெற்றி பேரணியின் போது முப்படை வீரர்கள் மற்றும் எல்லையில் போராடும் ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத் என்ற கோஷத்துடன் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். இந்த வெற்றி பேரணியில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் தேசப்பற்றுடன் கையில் தேசிய கொடியை ஏந்தியவாறு பங்கேற்றனர். போகலூர் ஒன்றிய பொறுப்பாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த வெற்றி பேரணியை பாஜக கட்சியின் பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வி ராமசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் பாஜக மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ராணுவம் வெல்கவே!
பாரத் மாதா கி! நரேந்திர மோடிஜி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடிஜி உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி.
வாழ்க! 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 பாதுகாப்போம், பாதுகாப்போம்!
வெல்கவே! பாரதம், பாரதம் வெல்கவே! ராணுவம் வெல்கவே!
இந்திய ராணுவம் வெல்கவே!
பாரத் மாதா கி வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
ஜெய்! வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
இந்திய ராணுவம். ஜெய் ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய்! ஜெய்!
பாரதம் வெல்கவே!
பாரதம் வெல்கவே!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி!
ஜெய்!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
இந்திய
ராணுவம் வாழ்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
பாரதம் வெல்கவே!
பாரதம்.
சேனை வருகிறது பார்!
மோடி சேனை வருகிறது பார்!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.